Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம சாமிநாதன் சார் வந்து மகாநதி சீரியலில் விஜய்ன்ற கேரக்டரை கொடுத்து ஒரு 450 எபிசோடை வந்து இப்போ வந்து கடந்து போயிட்டுருக்காரு. ஸோ அவர் கடந்து வந்த அந்த எபிசோடில் அவருடைய ட்ராக் எந்த மாதிரி இருக்குன்றதை ஒரு சின்ன சின்ன க்யூட் ரிமெம்பர் சீனோட பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ அவர் வந்து என்ட்ரி கொடுக்கும்போது நம்ம காவேரி இருக்காங்க இல்லையா, கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் ஆக்சுவலாக கிளம்பி ஊருக்கு வராங்க. ஸோ பசுபதி டார்ச்சர் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு செம ஒரு ஃபைட் மோஷனில் வந்து அவர் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ அந்த மாஸ் என்ட்ரியை பார்த்தோன்னே ஆடியன்ஸ் ஆக்சுவலாக எல்லாமே வந்து பயங்கர ஃப்ளாட் தான் நினைக்கிறேன் அவர் என்ட்ரியை பார்த்து. அதுலேருந்து அவருடைய ட்ராக் அந்த விஜய் காவேரி அப்படின்ற ஒரு ட்ராக் வந்து போயிட்டே இருக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறமே வந்து சீரியலை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. Because விஜய் வந்த பிறகு ஆடியன்ஸை வந்து மோராக வந்து கவர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருடைய காம்பினேஷன் அல்டிமேட்டாக வந்து நடந்தனால அவங்களுடைய ஆடியன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அவங்களுடைய டே பை டே அவங்களுடைய ரியாக்ஷன், அவங்களுடைய டாம் அண்ட் ஜெரி ஃபைட்ஸ் எல்லாமே வந்து விஜயோட ஆக்டிங், காவேரியுடைய ஆக்டின்ற மாதிரி பயங்கரமாக கோயின்சிடென்ட் ஆகி வேறு லெவலில் போயிடுச்சு. ஸோ காவேரி நிவின் அடுத்து விஜய் அண்ட் காவேரி அப்படின்ற மாதிரி ட்ராக் வந்து அனதர் ட்ராக்கில் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜயை வந்து ஆக்சுவலாக சீரியலில் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டார். எஸ், வேறு லெவலில் ஆடியன்ஸ் சீரியலே பார்க்காதவங்கள வந்து பார்க்க வச்சது விஜய் காவேரி பேர் அப்படின்ற அளவுக்கு மாறிடுச்சுங்க. எஸ், அந்த அளவுக்கு அவங்க இன்வால்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அந்த வந்த பிறகு அந்த டைட்டில் ஒன்று வச்சாங்க. ஆக்சுவலாக வீக்கா அப்படின்ற வந்து ப்ரொனன்சியேஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம விஜய் சார் தான் வந்து சொன்னது சீரியலில், வீக்கா ஹேஷ்டேக் அப்படின்னு வந்து அவர் தான் வந்து சொன்னது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் டிஜிட்டல் வைஸில் வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகி போயிடுச்சு. ஸோ அது இன்னமும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க, விஜய் அண்ட் காவேரி தான் சொல்ல முடியும். எஸ் இல்லையா? ஸோ அந்த ட்ராக்லேருந்து இப்போ வந்து அவர் ஆக்சுவலாக பயங்கரமாக அன்றைக்கி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ 450 எபிசோடை கடந்ததுலேருந்து ஆக்சுவலாக இப்போ நான் விஜய் பற்றி பேசுகிறதுனால காவேரி மேம் பற்றி அப்புறம் ஒரு வீடியோவில் நான் பேசுகிறேன். அப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசணும்னா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் பயங்கரமாக இருக்கும் இல்லையா? ஸோ அது வேறு லெவல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். எஸ், இப்போ வந்து நம்ம சாமிநாதன் சார் பற்றி வந்து பேசிடுறேன். ஸோ அந்த ட்ராக் ஃபுல்லாகவே அவருடைய day by day by day by acting வந்து எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பார் கண்டிப்பாக. ஸோ அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் கூட்டமாக இருக்குது, நம்ம காவேரி மேமுக்கும் ஒரு ஃபேன்ஸ் கூட்டமாக இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் மெர்ஜாகி வீக்கான்ற ஃபேன் ட்ராக்கில் வந்து போயிட்டுருக்குறாங்க. ஸோ அது வந்து வேறு லெவலில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நவ டேஸில் இன்னும் சீரியல்ஸ் வந்து இன்னும் மூவிங்கில் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஃபேன்ஸும் ஒரு ரீசன், விஜய் அண்ட் காவேரி அவங்க பேருடைய காம்பினேஷன் ட்ராக் வந்து பயங்கரமாக வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இதுதாங்க இந்த இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் கொடுக்கலான்னு உங்களுக்கு வந்திருக்கேன். 450 எபிசோடு திறந்து அவர் வந்து வந்துட்டுருக்கார் வெற்றிகரமாக. எஸ், அவர் மேலும் மேலும் இன்னும் நிறைய எபிசோடு எல்லாமே மிங்கிளாகி பண்ணணுன்றது நம்ம வந்து அடுத்த சீரியல்லையும் வரணுன்றது தான் ஆடியன்ஸோட ஆசை. ஸோ கங்க்ராட்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து Vijay sir and R Saminathan sir தொடர்ந்து அடுத்த ப்ராஜெக்ட்லேயும் இவங்க சேம் குரூப் ஆட் ஆவாங்களா என்னென்னு, ஆட் ஆனால் ஃபேன்ஸ்க்கு எல்லாருமே நல்லது தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.